இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வந்து என்னென்ன பொருட்கள்ல எடுத்துட்டு வரக்கூடாது, அதை எடுத்துட்டு வந்தால் என்னென்ன ஆகும், அதை பத்தி தான் இந்த வீடியோ. வீடியோ வந்து முழுமையா பாருங்க. நம்ம சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இல்ல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்டா பாத்தீங்கன்னா, திருமணமான பெண்கள் வந்து புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தாய் வீட்டுல இருந்து என்னென்ன பொருட்கள் எடுத்துட்டு வரக்கூடாது அப்படிங்கறத ஒரு பத்து பொருளை நம்ம பாத்திரலாங்க. ஃபர்ஸ்டா பாத்தீங்கன்னா அருவாமனை, அதாவது கூர்மையான பொருட்கள், அருவாமனை, கத்தி, கத்திரிக்கோள், இந்த மாதிரி கூர்மையான பொருட்களை வந்து நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது. ஏன் எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு வீட்டுக்கும் இடையே சண்டை வந்து அதிகமாகும் அப்படிங்கிறதுனால இந்த பொருட்கள்லாம் நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய ஆஹ் முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தோம்னா புளி தாங்க. ஆமாங்க, நம்ம பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வந்து புளி எடுத்துட்டே வரக்கூடாது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் கொஞ்சம் பிரச்சனை உருவாக்கக்கூடிய பொருள். இது நம்ம தவிர்க்க முடியாத பட்சத்துல வந்து நம்ம எடுத்துட்டு வரணும், எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாய் வீட்டுல வந்து காசு கொடுத்துட்டு தான் அந்த பொருளை வாங்கணும். காசு கொடுக்காம நம்ம சும்மா வாங்கிட்டு வரக்கூடாது, அது நல்லதுக்கல்ல. இன்னொரு பொருள் பாத்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயமும் கசப்பான பொருள், அதனால வெந்தயமும் நம்ம வாங்கவே கூடாது. இது வந்து வெந்தயம் வந்து தாய் வீட்டுல மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்க வீட்டுல வந்து கடனா கூட வாங்கக்கூடாது அப்படிங்கறது நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம அடுத்ததா என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா படி தாங்க. நம்ம தாய் வீட்டுல வந்து அவங்க வீட்டுல யூஸ் பண்ண படியை வந்து நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னுவாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அது வந்து தானியம் வந்து அளக்கக்கூடிய பொருள். அதனால தாய் வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்து வந்தா செல்வம் குறைஞ்சு விடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால நம்ம படி எடுத்துட்டே வரக்கூடாதுங்க. அடுத்தா பாத்தீங்கன்னா முறம் தாங்க. இந்த முறம் வந்து கண்டிப்பா வாங்கியே தரவும் மாட்டாங்க. நம்ம திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இது வந்து அஹ் சீராக நம்மளுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஈமச்சடங்குக்கு வந்து நம்மளுக்கு பயன்படுத்துறதுனால இது முறத்தை வந்து நம்மளுக்கு வாங்கியே தர மாட்டாங்க. அதனால முறமும் நம்ம எடுத்துட்டே வரக்கூடாது. அடுத்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா விளக்கு தாங்க. நம்ம தாய் வீட்டுல எரியக்கூடிய விளக்கு வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டே வரக்கூடாது. இதே புதுசா அவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னா அது நம்ம எடுத்துட்டு வரலாம். அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல யூஸ் பண்ண பொருள் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டே வரக்கூடாது. எதனாலன்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல உள்ள தீய சக்தியெல்லாம் போய் அவங்களுக்கு வந்து நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது விளக்கு. அந்த விளக்கு வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதாங்க ஒரு ஐதீகம். அடுத்ததா என்னன்னு பாத்தீங்கன்னா, தாய் வீட்டுல வந்து முருங்கை மரம் இதுவே இருந்ததுன்னா அவங்க வீட்டுல இருந்து முருங்கை கீரையோ முருங்கை பூவோ முருங்கைக்காய் இந்த மாதிரி பொருள்லாம் நம்ம எடுத்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாம அவுத்தி கீரை, பாவற்காய் இதெல்லாம் நம்ம எடுத்துட்டே வரக்கூடாது. இது எல்லாமே கசப்பான பொருட்கள். கசப்பான பொருட்கள் நம்ம எடுத்துட்டு வந்தா இரண்டு வீட்டுக்கும் கசப்பு ஏற்பட்டு நம்ம வந்து பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த பொருட்கள்லாம் நம்ம எடுத்துட்டே வரக்கூடாதுங்க.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா கோல மாவு தாங்க. கோல மாவும் எக்காரணத்து கொண்டு நம்ம எடுத்துகிட்டே வரக்கூடாது. இது ஒரு வகையில வந்து நம்ம ஈமச்சடங்குக்கு வந்து அது யூஸ் பண்றதுனால நம்ம எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா எண்ணெய். எண்ணெயும் உப்பும் வாங்கவே கூடாது. தாய் வீட்டுல இருந்து ஓசா, அதாவது சும்மா கொடுக்குறாங்கன்னு நம்மளும் எடுத்துட்டு வந்துடக்கூடாது. எண்ணெயும் உப்பும் இது ரெண்டுமே நம்ம ஈமச்சடங்குக்கு வந்து பயன்படுத்துறதுனால இது நம்ம வாங்கிட்டு வரக்கூடாதுங்க. எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து காசு கொடுத்து வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா விளக்கமாறு, அதாவது தொடப்பம், மாப்பு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம வந்து சும்மா நம்ம வீட்டுல தாய் வீட்டுல இருந்து எடுத்துட்டே வரக்கூடாது. இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா இது வந்து விளக்கமாறு வந்து நம்ம கூட்ட கூட்ட தேயும். அந்த அதனால தேயறதுனால அவங்க வீட்டுல உள்ள செல்வம் குறைஞ்சி நம்ம வீட்லயும் செல்வம் குறையும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த பொருள் நம்ம எடுத்துட்டே வரக்கூடாது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இது இப்ப நம்ம எல்லாம் பார்த்த பொருட்கள் எல்லாமே கண்டிப்பா தாய் வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. எடுத்துட்டு வந்தீங்கன்னா இரண்டு வீட்டுக்குமான ஆஹ் கருத்து வேறுபாடு கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம கடைசியா என்னன்னு பாத்தீங்கன்னா சைவ பொருட்கள் நம்ம வந்து எடுத்துட்டே கூடாது. நம்மள அவங்க அம்மா வீட்டுல இருக்கக்கூடிய சமைச்ச சைவங்கள்ல வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றது தவிர்த்திடணும் அப்படிங்கிறதும் நம்மளுடைய ஐதீகம் ஒண்ணு இருக்கு. அதனால இந்த பொருட்கள்லாம் நம்ம எடுத்துட்டு வராம இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. அப்படி எடுத்துட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய, அதாவது புகுந்த வீட்டோடைய செல்வம் எல்லாமே குறைஞ்சிடும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதை போல வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோக்கெல்லாம் போடப்படும். நன்றி, வணக்கம்.